காரைக்குடி கொப்புடைய நாயகி அம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அருள் பாலிக்கும் கொப்புடைய நாயகி அம்மன் திருக்கோவிலின் பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலர்களை கொண்டு அம்மனை தரிசித்தனர். பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கோயிலை சுற்றி பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பக்தர்கள் அம்மனை தரிசித்து கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை சஷ்டி சேவைக்குழு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.